Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம அன்புடைமை மற்றும் கல்வி அப்படிங்கிற ரெண்டு அதிகாரங்கள் தான் படிக்க போறோம். ஓகேவா? இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான அதிகாரங்கள் தான். நம்ம சின்ன பிள்ளையில இருந்து ஸ்கூல் டைம்ல நம்ம அதிகமா படிச்சு மனப்பாடம் பண்ண அதிகாரங்கள் தான். ஓகேவா? ஸோ குயிக்கா பாத்திரலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் குறள், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். ஓகேவா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்னா அன்பை வந்து எதை வச்சும் நம்ம அடைச்சு வைக்க முடியாது. ஓகேவா? நம்ம யாரையாவது ரொம்ப நேசிக்கிறோம் அப்படின்னா அவங்க கஷ்டப்படுறதை பார்க்கும்போது என்ன செய்யும்? அன்பு வந்து தானா வெளிப்படும். எப்படி வெளிப்படும்? நம்மளுடைய கண்ணீராக வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நம்மளுக்கு ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நம்ம அழுவோம் இல்லையா? அதுதான் சொல்லியிருக்காங்க. அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை, அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். ஓகே, ஆர்வலர் அன்புடையவர், புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். அன்புக்குரியவரின் துன்பத்தை பார்த்ததும் அன்பு எவ்வாறு வெளிப்படும்? கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். ஓகே, அடுத்து அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. ஓகேவா? அன்பில்லார் அப்படின்னா அன்பு இல்லாதவங்க என்ன நினைப்பாங்க? நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே நமக்கு தான் அப்படின்னு நினைப்பாங்க. அதே இது அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பும் அப்படின்னா எலும்பு. ஓகேவா? அதாவது அவங்க உடல், பொருள், ஆவி அது எல்லாமே அடுத்தவங்களுக்கு தான் நினைப்பாங்க. சோ என்ன அப்படின்னா அன்பு இல்லாதவங்க நம்மளுக்கு தான் எல்லாம் முக்கியம் நினைச்சு நினைச்சு வச்சுப்பாங்க. ஆனா அன்பு இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்காக எந்த அளவுக்கு வேணா இறங்கி என்ன செய்வாங்க? உதவி செய்வாங்க. ஓகே, அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவர். அன்பு உடையரோ தன் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தும் பிறருக்கென எண்ணிடுவர். என்பு அப்படின்னா எலும்பு, இங்கு உடல், பொருள், ஆவியை குறிக்கிறது. அனைத்து பொருட்களும் தமக்கு மட்டும் உரியது என்று எண்ணுவார் யார்? அன்பில்லாதவர். தம் உடல், பொருள், ஆவி ஆகிய அனைத்தும் பிறர்க்கென எண்ணுபவர் அன்புடையவர். அடுத்து அன்போடு இயைந்த வழக்கு என்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஓகேவா? ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஓகேவா? ஆறுயிர் அப்படின்னா நம்மளுடைய உயிர் என்ன செய்யுது? நம்ம உடம்போடு இணைந்து இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை நெறியும் அன்போடு இணைந்து இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது. வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி, ஆறுயிர் அருமையான உயிர், என்பு எலும்பு. வாழ்க்கை நெறியோடு இணைந்து இருப்பது எது? அன்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. ஓகேவா? சோ அன்பு என்ன செய்யும் அப்படின்னா விருப்பத்தை உருவாக்கும். ஓகேவா? சோ விருப்பம் அதிகமாக தான் நம்ம என்ன செய்வோம்? எல்லார் கூடயும் ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுவோம். ஓகேவா? அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும். ஈனும் அப்படின்னா தரும், ஆர்வம் விருப்பம், வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள். நண்பு அப்படின்னா நட்பு.
அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தருவது எது? அன்பு, விருப்பம். அன்புற்று அமர்ந்த வழக்கு என்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. ஓகேவா? சோ இந்த வையகத்துல இன்புற்றவர்கள், மகிழ்ச்சியாக வாழ்றவர்கள் யாரு அப்படின்னா அன்போடு வாழ்க்கை நெறியை நடத்துறவங்க. சரியா? அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவர். வையகம் அப்படின்னா உலகம், என்ப என்பார்கள். உலகத்தில் மகிழ்ச்சியுடையோர் யார்? அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடிப்பவர். அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. ஓகேவா? சோ அன்புங்கிறது அறவழியில வந்து நம்மளை இட்டு செல்றதுக்கு தான் வந்து துணையாய் நிற்கும்னு சொல்றாங்க. அப்படி சொல்றவங்க வந்து அறியாமை உள்ளவர்கள். ஓகேவா? உண்மையிலேயே மரத்திற்கும் அன்புதான் துணை. மரம் அப்படின்னா வீரம். ஓகேவா? சோ வீரத்திற்கும் அன்புதான் துணையாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர். வீரத்திற்கும் அன்புதான் துணை. மரம் வீரம், கருணை வீரம் இரண்டிற்குமே அன்புதான் அடிப்படை என்பது பொருள். வீரத்திற்கு துணை எது? அன்பு. என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். ஓகேவா? என்பில் அதனை அப்படின்னா எலும்பு இல்லாதது. சரியா? எலும்பு இல்லாத ஒரு உயிரை என்ன செய்யும்? வெயில் வந்து ரொம்ப வருத்தி எடுக்கும். ஓகேவா? அதே மாதிரி அன்பு இல்லாதவங்க என்ன செய்யும்? அறம் வந்து வருத்தி எடுக்கும். ஓகேவா? எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும். என்பிலது எலும்பு இல்லாதது, அன்பிலது அன்பில்லாத உயிர்கள். ஓகேவா? யாரை அறம் வருத்தி அழிக்கும் என்று வள்ளுவர் கூறுகிறார்? அன்பில்லாத உயிர்களை. அடுத்து அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று. ஓகேவா? வற்றல் மரம் அப்படின்னா வாடி போன மரம். சரியா? அதாவது வன்பார்க்கன், வன்பார்க்கன் அப்படின்னா பாலை நிலத்துல நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில. அதுல பாலைனா நமக்கு தெரியும் பாலைவனம். அங்க இருக்கிற ஒரு வாடி போன மரம் தளிர்க்காது இல்லையா? திரும்ப வந்து முளைக்காது. அதே மாதிரி அன்பில்லாத ஒருத்தர் இருக்காருன்னா அவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்காது, வாடி போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பாலை நிலத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது, அது போல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கையும் தளிர்க்காது. அன்பகத்து இல்லா அன்பு உள்ளத்தில் இல்லாத, வன்பார்க்கன் பாலை நிலத்தில், தளிர்த்தற்று தளிர்த்தது போல, வற்றல் மரம் வாடிய மரம். பிரித்தெழுதுக கொடுத்திருக்காங்க இந்த குறள்ல. அன்பகத்து இல்லா அன்பு பிளஸ் அகத்து பிளஸ் இல்லா, வன்பார்க்கன் வன்பால் பிளஸ் கண், தளிர்த்தற்று, தளிர்த்து பிளஸ் அற்று. யாருடைய வாழ்க்கை தளிர்க்காது? அன்பு இல்லாத மனிதனின் வாழ்க்கை. ஓகே, அடுத்து புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. ஓகேவா? புறத்துறுப்பு அப்படின்னா நம்மளுக்கு வெளியே தெரியுது இல்லையா, கை காலு, இதெல்லாம் வந்து இருந்தும் என்ன பிரயோஜனம்? எப்ப அப்படின்னா அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அகத்துறுப்பு அப்படின்னா மனசு, மனசுல அன்பு இல்லாம இருக்கிறவங்களுக்கு கை கால் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? நெஞ்சில் அன்பு இல்லாதவர்க்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பயன்? புறத்துறுப்பு உடல் உறுப்புகள், எவன் செய்யும் என்ன பயன்? அகத்துறுப்பு மனதின் உறுப்பு. ஓகேவா? யாருடைய கை கால்களால் பயனில்லைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு? நெஞ்சில் அன்பில்லாதவரின். ஓகே, அன்பின் வலியது உயிர்நிலை அக்திலாருக்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. ஓகேவா? சோ வாழ்க்கை அப்படின்னா அன்பு நிறையோட தான் இருக்கணும். அப்படி அன்பு இல்லாம ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடம்பு அப்படிங்கிறது வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு. ஓகேவா? எலும்பை வந்து வெறும் தோலால் மூடி வச்சிருக்காங்களே தவிர அங்க வந்து உயிர் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம். அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்புதான், அங்கு உயிர் இல்லை. ஓகே, அன்பில்லாதவரின் உடல் எத்தகையது? வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு. கீ பாயிண்ட்ஸ் பார்த்துடலாம். ஸோ அன்பு வந்து எப்படி வெளிப்படும்? நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும். அன்பில்லாதவர் என்னெல்லாம் சொல்றாங்க? அன்பில்லாதவங்க வந்து அனைத்து பொருட்களும் தமக்கு மட்டும்தான் உரியதுன்னு நினைப்பாங்க. அன்பு இல்லாதவர்களின் மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது. அதே மாதிரி அன்பு மனசுல இல்லை அப்படின்னா அவங்களுடைய கை கால்கள் இருந்து ஒரு பயனும் கிடையாது. அன்பில்லாதவர்களின் உடல் வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து அன்புடையவர். அன்புடையவர் என்ன நினைப்பாங்க? அவங்களுடைய உடல் பொருள் ஆவி எல்லாமே அடுத்தவங்களுக்கானது அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி அன்புடையவர்கள் தான் உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழ்பவர்கள். ஓகேவா? அதுக்கடுத்து வாழ்க்கை நெறியோடு இணைந்தது அன்பு. அன்பு வந்து விருப்பத்தை தரும். வீரத்திற்கும் அன்புதான் துணை. அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும். ஓகேவா? இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அதிகாரம் பேர்லாம் கல்வி. ஓகேவா? நமக்கு நல்லா தெரிஞ்ச குறள்கள் தான் எல்லாமே. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. என்ன அர்த்தம்? நல்லபடியா படிக்கணும். படிச்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? படிச்சதை ஃபுல்லா வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். படிச்சதோட போதும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, அப்படியே மறந்துட்டு போயிடக்கூடாது. சரியா? நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும். கற்ற பின்பு கற்றபடி நடத்தல் வேண்டும். கசடு அப்படின்னா குற்றம், நிற்க கற்றவாறு நடக்க. நூல்களை எவ்வாறு கற்க வேண்டும்? குற்றமற கற்க வேண்டும். நூல்களை குற்றமற கற்ற பின் நாம் என்ன செய்ய வேண்டும்? கற்றபடி நடத்தல் வேண்டும்.
எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. சோ வாழும் உயிர்களுக்கு கண் போன்றது எதுன்னு சொல்லியிருக்காங்க? எண்ணும் எழுத்தும். ஓகேவா? அப்ப கண்டிப்பா எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எண்ணும் எழுத்தும் ஆகிய இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள். ஓகே, எண் அப்படின்னா எண்கள் அல்லது கணக்கு, எழுத்து அப்படிங்கிறது இலக்கண இலக்கியங்கள். ஓகே, மனிதர்களுக்கு இரு கண்கள் யாவை? எண்ணும் எழுத்தும். கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். ஓகேவா? சோ வள்ளுவர் என்ன சொல்றாரு? மூஞ்சில வந்து கண் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து கற்றவர்கள். கல்லாதவர்களுக்கு முகத்துல கண் இருந்தாலும் அது என்னது? புண்ணுன்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? நீங்க நல்லா யோசித்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நேத்து பார்த்த ஒரு அதிகாரத்திலையும் கண்கள் கிடையாது புண்கள் தான் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. ஞாபகம் இருக்கா? அது என்ன அதிகாரம்? கண்ணோட்டம் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல ஞாபகம் இருக்கா? நம்மளுக்கு வந்து கண்ணோட்டம் இல்லை அப்படின்னா நம்ம முகத்துல இருக்கிறது கண்கள் கிடையாது புண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரிதான் நம்ம என்ன செய்யணும்? நோட் பண்ணி படிக்கணும். ஓகே, வெறும் 25 அதிகாரங்கள் தான் சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த 25 அதிகாரமும் ஃபிங்கர் டிப்ல இருக்கணும். அந்த 250 குறள்களும் நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? எப்படி கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா வள்ளுவர் வந்து யாருக்கு வந்து கண்களை புண்கள்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ல கேட்கலாம். கண்ணோட்டம் இல்லாதவர்கள், அதே மாதிரி கல்லாதவர்கள். அப்புறம் வேற ஆப்ஷன் எப்படி கேட்கலாம்? ஒழுக்கம் இல்லாதவர்கள், இல்ல நற்பண்பு இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம்? மாத்தி மாத்தி கேட்கலாம். சரியா? சோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கல்வி கற்றவர் கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்திலிருந்து புண்ணுடையவர். முகத்தில் இரண்டு புண்ணுடையவர்கள் யார்? கல்வி கற்காதவர்கள். இதை கொடுத்துருக்கேன் பாருங்க, கண்ணோட்டம் அதிகாரத்திலையும் இதே மாதிரி ஒரு பாயிண்ட் வரும், என்னன்னு பாத்துருங்க. ஓகே, உவப்ப தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். ஓகேவா? புலவர்னா நம்மளுக்கு தெரியும், நல்ல கல்வி கற்றவர்கள். ஓகேவா? அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உவப்ப தலைகூடி, உவப்ப தலைகூடி அப்படின்னா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பழகும் போது பேசும்போது என்ன செய்வாங்க? சந்தோஷமா இருப்பாங்க. உள்ள பிரிதல் அப்படின்னா பிரிஞ்சு போகும்போது என்ன செய்வாங்க? இனியவங்களை நம்ம எப்பதான் பார்ப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்களாம்? கவலைப்படுவாங்களாம். ஓகேவா? ஏன்னா அப்பெல்லாம் போன் கிடையாது இல்லையா? இப்ப போன் இருக்கு, யார் வேணா எப்ப வேணா பார்த்து பேசிக்கலாம். ஆனா அப்ப கிடையாதுங்கிறதுனால என்ன செய்வாங்க? அவங்க வந்து கவலைப்படுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பு. உவப்ப மகிழ தலைக்கூடி ஒன்று சேர்ந்து. புலவர்களின் இயல்பு எது? பேசி பழகும் போது மகிழ்ச்சியாக இருப்பதும், விட்டு பிரியும் போது கவலை கொள்வதும். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். ஓகேவா? அதாவது ஒருத்தங்க படிக்கணும்னா அவங்க எப்படி படிக்கணும்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர் அப்படின்னா, நிறைய செல்வம் இருக்கும் இல்லையா, அவர்கிட்ட போய் செல்வம் இல்லாதவர் எப்படி கெஞ்சி கேட்டுட்டு நிப்பாரு. ஓகேவா? எனக்கு காசு வேணும், இல்ல எனக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும்னு கெஞ்சுவார் இல்லையா, அதே மாதிரி கற்றவர்கிட்ட போய் கல்லாதவர் கெஞ்சி பணிந்து படிக்கணுமாமா. ஓகேவா? சோ அப்படி படிச்சாதான் அவர் வந்து படித்தவரா ஏற்றுக்கொள்ளப்படுவார், இல்லைன்னா அவர் வந்து தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர், பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். ஓகேவா? அதாவது டீச்சர்ஸ் எல்லாம் நம்ம வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே. உடையார் செல்வர், இல்லார் ஏழை, ஏக்கற்று கவலைப்பட்டு கடையர் தாழ்ந்தவர். கற்றவரிடம் எவ்வாறு கல்வி கற்க வேண்டும்? செல்வம் உடையார் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல் கற்றவர் முன் பணிந்து கல்வி கற்க வேண்டும். ஓகேவா? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஓகேவா? தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி அப்படின்னா நிறைய மண் இருக்கிற இடத்துல நம்ம தோண்டினா என்ன கிடைக்கும்? தண்ணி கிடைக்கும் இல்லையா? ஆத்துல எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? ஆறு வந்து வறண்டு போய் கிடந்தாலுமே அங்க நம்ம தோண்டினா வந்து நமக்கு தண்ணி கிடைக்கும். கரெக்டா? சோ அதே மாதிரி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. சோ மாந்தர் அப்படின்னா மனிதர்கள் படிக்க படிக்க அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? அறிவு கிடைக்கும், அவங்களுடைய அறிவு வளரும். ஓகேவா? மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும். தொட்டனைத்து தோண்டும் அளவு. மாந்தர் மக்கள், மக்கள் நூல்களை கற்பதன் பயன் என்ன? அறிவு வளரும். அடுத்து யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. ஓகேவா? யாதானும் நாடாமல் ஊறாமல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அதேதான் கற்றவனுக்கு எந்த நாடும் தன்னாடு, எந்த ஊரும் தன்னூரு. ஓகேவா? ஆனா அதை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு வள்ளுவர் கேட்கிறார். ஓகேவா? சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும். யாருக்கு எல்லா நாடும் தன்னாடு? கல்வி கற்றவர்க்கு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஓகேவா? ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு. ஒருவருக்கு 7 ஜென்மத்திலையும் பாதுகாப்பு கிடைக்குமா? எப்ப? ஒரே ஒரு ஜென்மத்தை அவரு கல்வி கற்றிருந்தால் போதும், அவருக்கு அதுக்கடுத்து அவர் எடுக்கக்கூடிய 7 7 ஜென்மங்களுக்கும் அந்த கல்வியானது பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. எதுக்காக அப்படின்னா கல்வியோட சிறப்பு அத்தகையது அப்படின்னு சொல்லிட்டு கல்வி என்ன செய்யறாங்க? பெருமைப்படுத்தி பேசுறாங்க. ஓகேவா? அப்பயாவது நம்ம படிப்போமா அப்படிங்கிறதுக்காக. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனிவரும் 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். ஏமாப்பு பாதுகாப்பு. 7 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தருவது ஒரு பிறவியில் நாம் கற்கும் கல்வி. அடுத்து தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். ஓகேவா? காமுறுவர் அப்படின்னா ஆசைப்படுறவர். ஓகேவா? கற்றறிந்தவர் எதுக்கு ஆசைப்படுவாங்க அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்த படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதுனால அந்த படிச்சதை அப்ளை பண்ணி இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு நல்லது செய்ய முடியுது அப்படிங்கிறது தெரிய வரும்போது என்ன செய்வாராம்? இன்னும் நிறைய நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுவாராம். ஓகேவா? தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதை கண்டு கற்றவர் மேன்மேலும் கற்க விரும்புவர். ஓகேவா?
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை. ஓகேவா? நல்லா தெரிஞ்ச குறள் தான். கேடில் விழுச்செல்வம் கல்வி. ஓகேவா? ஒருவனுக்கு வந்து அழியாத செல்வம் அப்படின்னா அது வந்து என்னதுதான்? கல்விதான். ஓகேவா? மாடல்ல மற்ற எவை அப்படின்னா மற்ற செல்வங்கள் எதுவுமே செல்வம் கிடையாது. ஏன்னா மற்ற செல்வங்கள் எல்லாமே அழிந்து போயிரும். கரெக்டா? சோ கல்விதான் அழியா செல்வம். ஒருத்தங்க செத்ததுக்கு அப்புறமும் அவங்க கூடயே போக போறது அவங்க படித்த கல்வி மட்டும்தான். ஓகேவா? வேற எதையுமே இந்த உலகத்துல கூட அனுப்ப மாட்டாங்க. தெரிஞ்ச விஷயம் தான் இல்லையா? ஒரு கழுத்துல போடுற செயின் கூட வரப்போறது இல்ல, நம்ம ட்ரெஸ் கூட வரப்போறது இல்ல, எதுவுமே கூட வரப்போறது இல்ல. நம்ம படிச்ச கல்வி மட்டும்தான் நம்ம செத்ததுக்கு அப்புறமும் நம்ம கூடயே வரும். ஓகே. ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வியை தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா. விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம், மாடு அப்படின்னா செல்வம். ஒருவனுக்கு அழியாத செல்வம் எது? கல்வி. கீ பாயிண்ட்ஸ் பார்த்து டக்குன்னு முடிச்சிடலாம். நூல்களை குற்றமற கற்று என்ன செய்யணும்? கற்றபடி நடத்தல் வேண்டும். நம்மளுக்கு எது இரு கண்கள்? எண்ணும் எழுத்தும். கல்வி கற்றவர் எப்படிப்பட்டவர்? அவர்தான் கண்ணுடையவர். அவருக்கு எந்த நாடும் தன்னாடு. ஓகேவா? ஒரு பிறவியில் கற்ற கல்வி என்ன செய்யும்? 7 பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும். ஓகேவா? கற்றவர்கள் எப்படி நடந்துக்கிடுவாங்க? உலகம் இன்பம் அடைவதனை கண்டு மேன்மேலும் கற்க விரும்புவர். ஓகேவா? அந்த கல்விதான் அவருக்கு அழியாத செல்வம். கல்வி கற்காதவர் என்ன சொல்லியிருக்காங்க? முகத்தில் புண்ணுடையவர்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர். ஓகேவா? மக்கள் என்ன செய்யணும்? நூல்களை கற்க கற்க அவங்களுக்கு அறிவு வளரும். புலவர்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? பேசி பழகும் போது மகிழ்ச்சியா இருப்பதும் விட்டு பிரியும் போது கவலை கொள்வதும் புலவர்களின் இயல்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சோ ரெண்டு அதிகாரமே ரொம்ப ரொம்ப ஈஸியான அதிகாரங்கள் தான். அதே மாதிரி குறள்களுமே நம்மளுக்கு படிச்சோடனே டக்குன்னு வந்து அர்த்தம் புரியுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.